கைஸ், நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணுறோம். அந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, மூங் தால் தோலோட, அதை வந்து வறுத்துட்டு எண்ணெய் விடாமல் அதையும் அதை நல்லா வறுத்துட்டு வாசனை வர வரைக்கும், அதே மாதிரி கடலைப்பருப்பு சும்மா லைட்டாக ஒரு வறு வறுத்துட்டு தண்ணி விட்டு வேக வைக்கிறோம். இதில் வந்து தேங்காய் வெல்லம் சேர்த்து பூரணம் ரெடி பண்ணி நம்ம வந்து அரிசி மாவில் வந்து கொழுக்கட்டை பண்ண போகிறோம். காய்ஸ், இப்போ வந்து நம்ம பச்சரிசியும் இட்லி அரிசியும் ஒரு ஒரு டம்ளர் கலந்து 1 ஹவர் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறோம் கொழுக்கட்டைக்கு. இந்த பாருங்கள், ஒரு ஈடு அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்து சின்ன ஜாரில் போட்டுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கிறேன். தண்ணி விட்டு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பூரணம் ரெடி பண்ணி நம்ம வைக்கணும். காய்ஸ், நம்ம இப்போ வந்து இந்த கடலைப்பருப்பும் பயத்தம்பருப்பும் வேக வச்சு எடுத்துட்டோம். குக்கர்லலாம் வைக்கல. 2 ஏலக்காய் சேர்த்து லைட்டாக கோர்ஸாக வந்து ஒரு அரை அரைச்சிக்க போகிறோம் மிக்சி ஜாரில். அதுக்கப்புறம் அது கூட தேங்காய் சேர்த்துட்டு வெல்லம் வந்து பச்சை வாசனை வேண்டான்னு சொல்லி காய விட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு காய்ச்சி எடுத்திருக்கேன். இதுதான் பூரணம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணால் பூரணம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மாவு பேஸுக்கு நான் இன்றைக்கி வந்து மாவு வந்து சூடு பண்ணலாம் போகிறதில்ல, அப்படியே திக்காக அரைச்சது தான் பூவரசம் இலையில வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். நம்ம வந்து அந்த பச்சை பயிறு கடலைப்பருப்பு வெந்ததை வந்து கோர்ஸாக அரைச்சிட்டு அதில் வந்து இந்த வெள்ளை கரைசல் இருந்தது இல்லையா, அதை விட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அதாவது ஸ்வீட்டு ரொம்பவும் இருக்காது, இல்லாத மாதிரியும் இருக்காது, அந்த மாதிரி இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் பூரணத்தை. இந்த பூவரசம் இலையை வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா ரோட்டில் பறித்ததுனால மண் இருக்குன்னு சொல்லிட்டு, எப்படினாலும் எங்கே பறித்தாலும் மண் இருக்கும். ஸோ அதனால் வாஷ் பண்ணியிருக்கேன். இதில் தான் வந்து நம்ம தட்டி வந்து வச்சு வேக வைக்க போகிறோம் இதில் இட்லி பாத்திரத்தில். காய்ஸ், இந்த மாதிரி இலையை எடுத்துன்ட்டு இந்த மாவு எடுத்து, மாவு வந்து அப்படியே பச்சையாக அரைச்சிருக்கேன், அவ்வளோதான். ஊற வச்சுட்டு இட்லி அரிசியோ இல்லை பச்சரிசியோ, நான் என்ன பண்ணேன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி இருந்தது. அந்த பச்சரிசியில் என்ன பண்ணேன்னா இட்லி அரிசி கொஞ்சம் ஒரு டம்ளர் சேர்த்துன்ட்டு ஒரு 1 ஹவர் ஊற வச்சேன், அவ்வளோதான். இதில் வந்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், இந்த பூரணத்தை இப்படி வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். ஸோ அங்கங்கே பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துக்கலாம். ஓப்பனாக இருந்ததுன்னா இலை ரொம்ப குட்டி குட்டியாக தான் எனக்கு கிடச்சிது, எட்டலை. அதனால் இந்த மாதிரி வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணி அப்படி வந்து நம்ம ஆவியில் வச்சு எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி தான் வச்சு எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இலை வந்து ஆக்சுவலாக நல்லா பெருசாக கிடைக்கும். அது வந்து கொஞ்சம் நான் அவசரமாக பறித்ததுனால இந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிது இன்றைக்கி.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இலையில பண்ணி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இலையோட வாசனையும் இதுவும் சேர்ந்து. இந்த பிபி எல்லாம் பண்ணி ஊதுவாங்க இதில் சின்ன வயசில். நான்லாம் ஊதியிருக்கேன், ஆனால் எனக்கு பண்ண தெரியாது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி தருவாங்க. ஸோ அவ்வளோதான். மாவை வந்து நல்லா அடுப்பில் வந்து சூடு பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நல்லா இந்த மாவு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் நல்லா திக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஓகே. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கைஸ், இப்போ எல்லாமே நம்ம வந்து ஓரளவு தட்டி எடுத்துட்டோம். அதாவது ஒரு ஈடுக்கு இப்போ இந்த மாதிரி தட்டில் வச்சுக்கலாம். நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடு ஸ்நாக்ஸ்லலாம் வந்து எண்ணெயே இருக்காது மோஸ்ட்லி. இந்த மாதிரி வந்து வேக வச்சு எடுக்கிற டைப்பாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம தண்ணி கொதிச்சு எடுத்து இட்லி பானையில் அதில் வச்சிடலாம். வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட வேண்டியதான். கைஸ், இப்போ வெந்துட்டு தான் நம்ம பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நம்ம இதை எடுத்துடலாம். ஓகேவா? அழகாக வந்துடுது பாருங்கள். மாவு வந்து கையில் ஒட்டாது. நம்ம தொட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கையில் ஒட்டாது. அப்படி வந்துடுத்துன்னா வெந்துடுத்துன்னு அர்த்தம். இலை சின்னதாக இருந்ததுனால நினச்சபடிலாம் வந்து ஷேப்பு வச்சாச்சு. சீக்கிரம் இந்த நம்ம ப்ரிப்ரேஷன் டைம் தான் இது. மற்றபடி வேகிறதெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். அழகாக வந்துட்டு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. கொழுக்கட்டை சூப்பராக வந்துடுத்து. நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். நல்லா வந்துடுத்து பாருங்கள், எப்படி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.